கிரேக்க மெய்யியலாளர்களில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒருவர் ஹெராக்லீத் ஆவார். இவர் எபேசஸ் நகரத்தைச் சேர்ந்த பரம்பரை வழியில் செல்வச் செழிப்பையும் மற்றும் அதிகாரத்தையும் பெற்ற ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்று குறிப்பிடப்படுகிறது. இவர் கிமு 6ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் என்றும் சொல்லப்படுகிறது. எபேசஸ் நகரம் கலாச்சார மையமாகவும் வணிக நகரமாகவும் இருந்திருக்கிறது. ஹெராக்லீத் காலத்தில் வணிகர்கள் மிகப்பெரிய அளவில் இந்த நகரத்தின் செயல்பாடுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளனர் என்று அறிய முடிகிறது. ஹெராக்லீத் வணிகர்களை மிகக் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். தன் நகரத்தின் மக்கள் பணத்திற்கு மட்டும் அதிகம் முக்கியத்துவம் தருகிறார்கள் என்றும், தத்துவம் மற்றும் அறிவு குறித்து எந்த அக்கறையும் இல்லாமல் இருக்கின்றனர் என்றும் கடுமையான விமர்சனங்களை ஹெராக்லீத் அவர் காலத்தில் வைத்துள்ளார். கார்ல் மார்க்ஸ் மற்றும் ஃப்ரெட்ரிக் ஏங்கல்ஸ் உருவாக்கிய இயக்கவியல் பொருள்முதல்வாதம் என்ற மார்க்சிய தத்துவத்தில் ஹெராக்லீதுவின் தத்துவங்கள் அடிப்படையாக இருக்கின்றன. ஹெராக்லீதுவின் முதன்மையான கோட்பாடு மாற்றம் என்பதே. அதாவது அனைத்தும் தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கிறது என்று இவர் குறிப்பிடுகிறார். ஒரு ஆற்றில் நீங்கள் ஒரு முறை கால் வைத்த தண்ணீரில் மறுமுறை கால் வைக்க முடியாது. ஏனெனில் ஆற்றுத் தண்ணீர் தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுபோல்தான் இந்த உலகமும் ஒவ்வொரு கணமும் மாறிக்கொண்டிருக்கிறது என்று ஹெராக்லீது குறிப்பிடுகிறார். இவருடைய பார்வையில் உலகத்தின் அழிவே அதன் தோற்றத்திற்கும் காரணம் மற்றும் உலகத்தின் தோற்றமே அதன் அழிவுக்கும் காரணம். இங்கே எந்த ஒரு பண்டமும் மாறாத நிலையான தன்மையுடன் இல்லை. எதிர் எதிர் தன்மைகளின் போராட்ட இயல்பே உலக இயக்கத்திற்கு காரணம் என்று இவர் அடையாளப்படுத்துகிறார். உதாரணமாக, ஒரு இசை கோர்வையில் அதன் ஏற்ற இறக்கத்தன்மைகளே அந்த இசையை உயிர்ப்புள்ளதாக மாற்றுகிறது. அதுபோல இந்த உலகம் எதிர்மறைகளின் போராட்டத் தன்மைகளாலேயே உயிர்ப்புள்ளதாக இயங்குகிறது. போர் எல்லாவற்றிற்கும் தந்தையாகவும் மற்றும் அரசனாகவும் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். போராட்டத் தன்மை இல்லாவிட்டால் உலகம் அழிந்துவிடும் என்பது இவர் பார்வை. இந்த மாற்றம் என்ற கோட்பாடும் நேர் எதிர்த்தன்மைகளின் போராட்டம் என்ற கோட்பாடும் எந்த கடவுளாலும் உருவாக்கப்பட்டதும் அல்ல, எந்த மனிதர்களாலும் உருவாக்கப்பட்டதும் அல்ல. இவை நிரந்தரமாக இருக்கும் தன்மைகள் என்று குறிப்பிடுகிறார். உலகம் உயிருள்ள தீயாக எரிந்தும் அணைந்தும் தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கும் என்றும் குறிப்பிடுகிறார். இவர் தத்துவ மெய்யியல் கோட்பாட்டில் தீ என்பதை மாற்றத்திற்கான குறியீடாக பார்க்கிறார். மனம் மற்றும் பொருள் இவை இரண்டுக்கும் எந்த தனித்தன்மையையும் ஹெராக்லீது கொடுக்கவில்லை. இவருடைய மெய்யியல் கோட்பாடுகள் இன்றுவரை தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒன்றாக இருக்கிறது என்பதில் ஐயமில்லை.